அன்பு நண்பர் சேவை செம்மல் அவர்களின் முப்பெரும் விழா, பிறந்த நாள் விழா, பணி நிறைவு விழா, நூல் வெளியீட்டு விழா. முப்பெரும் விழாவிற்கு தங்களை அன்புடன் அழைக்கிறோம். தங்களது மேலான அன்பை தந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலில் பிறந்த நாள் விழா. அழகர்சாமி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களது பிறந்த நாள் வாழ்வின் சிறந்த நாள் எங்களுக்கு. தங்களது வாழ்வில் மேலும் அன்பு பெருகட்டும், தங்களது ஆயுள் நீளட்டும், மகிழ்ச்சி மலரட்டும், மனது நிறையட்டும், எட்டு திக்கும் உங்களது புகழ் பரவட்டும் என அனைவரும் சார்பாக வாழ்த்துவது கவிஞர் முப்பரிமாண மோகன். அடுத்தது யான் பெற்ற இன்பம், அதற்கு அடுத்தது பணி நிறைவு பாராட்டு விழா கவிதைகள். தொடர்ந்து கண்டு களித்து தங்கள் கருத்துக்களை அன்பை மேலும் தர வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். சேவை செம்மல் திரு சு அழகர்சாமி அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு வாழ்த்து மடல். சு அழகர்சாமி அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு வாழ்த்து மடல். வாக்கும் வாய்மையும் இவருக்கு இரு கண்கள். இவரது வாக்கும் வாய்மையும் இவருக்கு இரு கண்கள். அன்பும் அறமும் இவரது அனிச்சை செயல். அன்பும் அறமும் இவரது அனிச்சை செயல். தானமும் நிதானமும் இவரின் பண்பு. தானமும் நிதானமும் இவரது பண்பு. நிறைவு என்பது பெறுவதில் இல்லை, தருவதில்தான் என்பது இவரது தினசரி செயல். நிறைவு என்பது பெறுவதில் இல்லை, தருவதில்தான் என்பது இவரது தினசரி செயல். முன்னர் செய்த நற்செயலால், முன்னர் நாம் செய்த நற்செயலால் நற்பயனால் எங்களுக்கு நட்பாய் ஆசானாய் விளங்கி வருகிறீர்கள். முன்னர் செய்த நற்செயலால் நற்பயனால் எங்களுக்கு நட்பாய் ஆசானாய் விளங்கி வருகிறீர்கள். தாங்கள் விளங்கி வருகிறீர்கள். மனநிறைவுற்றோம் நாங்கள், நாங்கள் மனநிறைவுற்றோம் நாங்கள். இன்று பணி நிறைவு உறுகிறீர்கள் நீங்கள். இன்று பணி நிறைவு உறுகிறீர்கள் நீங்கள். ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தங்களின் பணி நிறைவுறவில்லை. தங்களின் பணி நிறைவுறவில்லை. இன்னும் சுதந்திரமாக எங்களை காத்து வழிநடத்தும் பணி என்றும் உங்களுக்கு உண்டு. தங்களின் பணி நிறைவுறவில்லை. இன்னும் சுதந்திரமாக எங்களை காத்து வழிநடத்தும் பணி என்றும் உங்களுக்கு உண்டு. என்றும் உங்களுக்கு உண்டு. நெகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சி உறும் அன்பு நெஞ்சங்கள் திருவிகா மூவா அரங்கம் மற்றும் நகர்ப்புற அன்பர்கள் குழு.
महाकाव्यनाटकादिप्रियं मूषिकवाहनमोदकप्रियं महागणपतिम्।